வணக்கம், காங்கேயம் கன்னிமாரிலிருந்து உங்கள் ரேணுகா பேசுகிறேன். இன்னைக்கு பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே திருமணம் அப்படிங்கிற ராகு கேது தோஷமே இன்னைக்கு வந்து மெயின் தடங்களாக நிற்கிதுன்னு சொல்லலாம். ராகு கேதுங்கிறது நம்ம பெரியவங்க முன்னோர்கள் தான் ராகு கேது, தாத்தா பாட்டி அவங்க தான் ராகு கேது. இவங்க வந்து ஜாதகத்தில் வந்து நம்மளுக்கு தோஷத்தை கொடுக்குறாங்க அப்படிங்கிறது வந்து கிடையாது. தோஷம்தான் அது. எந்த இடத்துல பொதுவாகவே ராகு கேது எந்த இடத்துல இருந்தாலும் தோஷம்தான், இல்லைன்னு நான் சொல்லலை. ராகு கேதுக்கு வெயிட்டேஜ் நம்ம கொடுக்குறோம், ஓகே. இதுக்கு என்ன நிவர்த்தி அப்படின்னா, பொதுவாக ஒவ்வொரு ஜாதகத்தில் அவங்க எந்த இடத்த தொட்டு இருக்காங்களோ அதுக்குண்டான வழிபாடு, அது எந்த கிரகம் பார்க்குது, சுபகிரகம் பார்க்குதா பாவகிரகம் பார்க்குதா அப்படிங்கிறத வச்சு தான் அது தோஷத்தோட அளவை நம்ம நிர்ணயம் பண்ணணும். நிர்ணயம் பண்ணி அதுக்குண்டான கோவில் வழிபாடுகளை நம்ம பண்ணிட்டு வரணும். அது தனித்துவமான ஜாதகத்தில் ஆய்வு பண்ணும் பட்சத்தில் தான் அது என்னன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியும். பொதுவாகவே ராகு கேது இருக்கிறவங்க என்னங்க பண்ணலாம் அப்படின்னா, உங்கள் குலதெய்வ வழிபாடே உங்களுக்கு 100% சப்போர்ட் பண்ணும். ராகு கேது இருக்கிறவங்க உங்கள் குலதெய்வம் எது, நீங்கள் என்ன கிழமையில பிறந்திருக்கீங்க, அந்த கிழமையில பொதுவாக திங்கள் கிழமை நீங்கள் பிறந்திருக்கீங்க, உங்கள் ஜாதகத்தில் ராகு கேது தோஷம் இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க, சரி என்ன பண்ணலாம், உங்கள் குலதெய்வத்துக்கு போங்க. நீங்கள் பிறந்த கிழமை திங்கள் கிழமை, மாசத்துல ஒரு திங்கள் கிழமை, அதே மாதிரி 10 திங்கள் கிழமை போகணும். திருமணம் அப்படின்னு நம்ம ஜாதகத்தை நம்ம வெளியே எடுத்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கு உங்கள் குலதெய்வத்தை போய் தொடர்ந்து திங்கட்கிழமை பிறந்தா 10 வாரம், செவ்வாய்க்கிழமை பிறந்தா 7 வாரம், ஞாயிற்றுக்கிழமை பிறந்தா 6 வாரம், புதன்கிழமை பிறந்தா 17 வாரம், வியாழக்கிழமை பிறந்தா 16 வாரம், வெள்ளிக்கிழமை பிறந்திருக்கீங்களா 20 வாரம், சனிக்கிழமை பிறந்தீங்களா 19 வாரம். இப்படியே தொடர்ந்து நீங்கள் என்ன கிழமையில பிறந்தீங்களோ அந்த கிழமை அன்னைக்கு உங்கள் குலதெய்வ வழிபாட்டை ரெகுலராக நீங்கள் பண்ணிட்டு வாங்க. அதை நீங்கள் என்ன திதியில பிறந்தீங்க, என்ன நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, அதை தொட்டு எக்ஸ்ட்ரா அந்த திதி என்னைக்கும் போடலாம், நம்ம பிறந்த கிழமை என்னைக்கும் போகலாம். இதை நீங்கள் தொடர்ந்து உங்கள் குலதெய்வம் கோயிலில் போய் இந்தைய ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்கள் ராகு கேது தோஷம் இல்லாமல் அது உங்களுக்கு அனுகூலமான அமைப்பாக அமையுமுங்க. அதனால இந்த தோஷத்தினால உங்களுக்கு திருமணம் தடையாயிருச்சு அப்படின்னு இனிமேல் தடங்கள் ஆகாது, கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதனால ராகு கேது தோஷம் இருக்குதுன்னு கவலைப்பட வேண்டாம். குலதெய்வ அனுகிரகத்தினால நிச்சயமா இது நல்ல விதமாக நடக்கும். வாழ்க வளமுடன். நன்றி. அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரேணுகா. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வளர்க ஜோதிடம், கந்தன் பாதம் கடவிலும் காக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.